இன்னைக்கு நான் பகிரக்கூடிய தகவல், ஆழ்ந்த உறக்கம் எப்படி நமக்கு அபரிமிதமான ஒரு ஆற்றலையும் ஒரு புத்துணர்ச்சியையும் ஒரு வளர்ச்சியையும் மேற்கொள்வதற்கு மிக முக்கிய வந்து ஒரு காரணம் என்ன அப்படின்னா ஆழ்ந்த உறக்கம். இது எதுக்கு இந்த ஆழ்ந்த உறக்கம் வேணும் அப்படின்னா, நமக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் என்ன மாதிரி ஒரு ஒரு சொல்யூஷன் நமக்கு வேணும் அப்படி லாஸ்டா நீங்க எப்போ அந்த வார்த்தையை பயன்படுத்தினீங்கன்னு கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போ நம்ம டெய்லி ஆழ்ந்த உறக்கத்துக்கு போயிருந்தோம், இந்த மாதிரி புனித ஆன்மாக்களுடைய நம்மளுடைய அன்புக்குரிய ஆன்மாக்கள், பிறப்பெடுக்காத ஆன்மாக்களுடைய நம்ம சந்திப்பு நிகழ்ந்திருக்கு, பிரச்சனைகள் மனதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விலக ஆரம்பிச்சிரும். அதனால ஆழ்ந்த தூக்கம் என்பது நம்ம வந்து நம்மளை வந்து பேரான்மாக்கள், புனித ஆன்மாக்கள் நம் அனைத்து ஆரா ஒலி நேயர்களுக்கு ஆரா பாபுஜியின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் பகிரக்கூடிய தகவல், ஆழ்ந்த உறக்கம் எப்படி நமக்கு அபரிமிதமான ஒரு ஆற்றலையும் ஒரு புத்துணர்ச்சியையும் ஒரு வளர்ச்சியையும் மேற்கொள்வதற்கு மிக முக்கிய வந்து ஒரு காரணம் என்ன அப்படின்னா ஆழ்ந்த உறக்கம்னு சொல்லக்கூடிய டீப் ஸ்லீப் மட்டும்தான். இன்னைக்கு பெரும்பாலானோர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உறக்கம் என்பது வந்து இல்லாமையே இருக்கக்கூடிய நபர்களை நம்ம நிறைய பார்க்குறோம். நம்ம வீட்டில் கூட ஒரு ரெண்டு மூணு பேருக்கு வந்து தூக்கம் வரதில்லை அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குறையாக இருக்கும். அது வருவதற்காக என்னென்ன வழிமுறைகளோ நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பட் அந்த ஆழ்ந்த உறக்கம் வந்தால் என்னெல்லாம் நமக்கு நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆக்சுவலாக ஆழ்ந்த உறக்கம் என்பது என்னன்னா, பகல் என்பது ஒரு மனிதனுடைய நேரம் என்பது பகல், இறைவனுடைய நேரம் என்பது இரவு இரவு. அப்போ கண்டிப்பாக இரவு அப்படின்றது இறை உணர்வு, பேரான்மா, புனித ஆன்மாக்கள், நம்மளுடைய நெருக்கமான அன்புக்குரிய பிறப்பெடுக்காத ஆன்மாக்கள் இருப்பாங்க இல்லையா, சோல்மேட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க எல்லாரையுமே சந்திக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு தான் இந்த ஆழ்ந்த உறக்கத்தின் போது நடைபெறுகிறது. இப்போ இது எதுக்கு இந்த ஆழ்ந்த உறக்கம் வேணும் அப்படின்னா, நமக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் என்ன மாதிரி ஒரு ஒரு சொல்யூஷன் நமக்கு வேணும் அப்படின்னும் போது நம்ம நிறைய விஷயங்கள் கால்குலேட் பண்ணிட்டு இருக்கோம், நிறைய விஷயங்கள் சிந்திச்சிட்டு இருப்போம். ஆனால் வந்து நமக்கு அதுக்கான விடை கிடைக்காம இருக்கும். ஆனால் ஒரு ஆழ்ந்த உறக்கத்துக்கு பின்பு காலையில் எந்திரிச்சு உட்கார்ந்தா நமக்கான அது வந்து ஒரு சொல்யூஷன் நமக்கு வந்து கிடைச்சிரும். இது நிறைய பேர் அனுபவத்தில் உண உணர்ந்திருப்பீங்க. ஆனால் ஆழ்ந்த உறக்கம் என்பது எப்படின்னா கனவுகளற்ற உறக்கம்னு சொல்றாங்க. இப்போ இந்த ஆழ்ந்த உறக்கம் எப்போ வருது, தினமும் நமக்கு ஏற்படுதா அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்ககிட்ட ஒரு கேள்வியை கேட்டோம்னா நீங்களே அதுக்கு பதில் சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. நீங்க எப்போ நல்லா தூங்குனீங்களோ, எப்படி ஆழ்ந்த உறக்கம் நீங்க எப்போ வந்து உங்களுடைய அன்புக்குரிய அந்த புனித ஆன்மாக்களை உறக்கத்தில் சந்தித்து வந்தீர்களோ அன்னைக்கு தான் வந்து டீப் ஸ்லீப்புக்கு போயிருப்பீங்க. அன்னைக்கு தான் நல்ல உறக்கமாக இருக்கும். அப்படி நல்ல உறக்கமாக நீங்கள் அனுபவித்ததை வந்து அடுத்த நாள் வந்து யார்கிட்டயாவது, உங்க குடும்பத்தில் இருக்கவங்ககிட்டயோ நண்பர்கள்கிட்டயோ யார்கிட்டயாவது நான் நேற்று நைட்டு நல்லா தூங்கினேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம பயன்படுத்துவோம். அப்படி நீங்க லாஸ்டா நீங்க எப்போ அந்த வார்த்தையை பயன்படுத்தினீங்கன்னு கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போ நம்ம டெய்லி ஆழ்ந்த உறக்கத்துக்கு போயிருந்தோம், இந்த மாதிரி புனித ஆன்மாக்களுடைய நம்மளுடைய அன்புக்குரிய ஆன்மாக்கள், பிறப்பெடுக்காத ஆன்மாக்களுடைய நம்ம சந்திப்பு நிகழ்ந்திருக்கு அப்படின்னா நம்ம மிகப்பெரிய ஒரு பரவச நிலை அடையக்கூடிய அந்த ஒரு ஆன்மா வந்து ஒரு புனிதம் பெறும். அந்த ஆன்மாவில் பார்த்தீங்கன்னா முகமலர்ச்சி ஏற்படும். இதெல்லாம் வந்து ஏற்பட்டுச்சுன்னா மட்டும்தான் நம்ம அந்த அந்த தூக்கத்தை வந்து நல்லா தூங்குனேன் அப்படின்ற வார்த்தையை நம்ம பயன்படுத்துவோம். ஆனால் நம்ம டெய்லி அந்த வார்த்தையை பயன்படுத்தலை அப்படின்னா நம்ம ஆழ்ந்த தூக்கம், கனவுகளற்ற தூக்கத்துக்கு நம்ம போல அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, இந்த ஆழ்ந்த தூக்கத்துல என்ன நடக்கும் அப்படின்னா, தூக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடல், அதாவது என்னன்னா கனவுகள் வரக்கூடிய தூக்கம் என்பது நம்ம உடல், நம்ம கான்சியஸ் எல்லாமே அதிலே இருக்கும். அந்த ஆழ்ந்த தூக்கம் ஏற்படும் போது கனவுகளும் போயிடும். அப்போ நம்ம எங்க இருக்கிறோம், நம்ம ஒரு மரக்கட்டையாக நம்ம எங்க இருக்கிறோம், எதுல எங்க எங்க தூங்கிட்டு இருக்கோம், எதுல தூங்கிட்டு இருக்கோம், குடும்பம் எது, எந்த ஒரு நினைவும் இல்லாமல் கனவுகளும் இல்லாமல் ஒரு பகுதி ஏற்படும். அதுதான் ஆழ்ந்த தூக்கம், டீப் ஸ்லீப்னு சொல்லுவாங்க. அந்த டீப் ஸ்லீப்பு ஒரு நிமிஷம் வருமா, ரெண்டு நிமிஷம் வருமா, அஞ்சு நிமிஷம் வருமா, பத்து நிமிஷம் வருமான்றது நமக்கு தெரியாது. எத்தனை நிமிடங்கள் நமக்கு அதிகமாக ஏற்படுகிறதோ அவ்வளோ நேரம் நம்மளுடைய ஆன்மா இருக்கு இல்லையா, நம்மளுடைய ஆன்மா வந்து நமக்கு அன்புக்குரிய அந்த புனித ஆன்மாக்கள், பூமியில் பிறப்பெடுக்காத ஆன்மாக்கள் வந்து நமக்கு உதவுவதற்காக நிறைய ஆன்மாக்கள் இருக்கும். உங்களுக்கு எனக்கு எத்தனை ஆன்மாக்கள் தொடர்புல இருக்கு, இந்த மாதிரி புனித ஆன்மாக்கள் உங்களுக்கு எத்தனை ஆன்மாக்கள் தொடர்பு இருக்கு அப்படின்றது நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. நம்ம எவ்வளவு நேரம் டீப் ஸ்லீப், கனவுகளற்ற உறக்கத்துக்கு போறோமோ நம்ம அந்த ஆன்மாக்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இரவு இரவு நேரத்தில் ஏற்படுகிறது. இப்படி இருக்கும் பொழுதுதான் உங்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வு வந்து கிடைக்குது அப்படின்னு அர்த்தம். இப்ப யாருமே உங்களுக்கு சொல்யூஷனுக்கு தீர்வு கொடுக்க வேண்டியதில்லை. உங்களோட ஆழ்ந்த உறக்கத்தில் வந்து கரைய இப்ப நிறைய விஞ்ஞானிகள், நிறைய வந்து தத்துவ மேதைகள், நிறைய பேர் உலக பிரசித்தி பெற்றவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட நிறைய பயோகிராஃபில என்ன எழுதியிருக்காங்கன்னா, நான் வந்து கால்குலேட் பண்ணிட்டு இருந்தேன், பெரிய தியரம் போட்டுக்கிட்டே இருந்தேன், அதுக்கு சொல்யூஷனே கிடைக்கல. ஆனா கடைசி நேரத்துல மூடி வச்சுட்டு அந்த சிந்தனையிலே படுத்துருவாங்க. படுத்துட்டா காலையில எந்திரிச்ச உடனே அந்த கால்குலேஷன், அதை சால்வ் பண்ண விஷயங்கள்லாம் நம்ம படிச்சிருக்கோம். அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, காலையில வந்து எனக்கு அதுக்கு பிரச்சனைக்கு வந்து தீர்வு கிடைச்சிருச்சு, எனக்கு ரிசல்ட்ஸ் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது எங்க இருந்து அவங்க தூங்குனது தான். ஆனா இவங்களுக்கு எப்படி இந்த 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 அறிவு, இந்த சொல்யூஷன், இந்த தீர்வு இதெல்லாம் எப்படி கிடைச்சது அப்படின்னும் போது பெரிய மிராக்கலா இருக்கு இல்லையா. இந்த மிராக்கல் எங்க ஏற்படுதுன்னா, ஒரு மனிதனுடைய ஆழ்ந்த தூக்கம் சொல்லப்படுற கனவுகளற்ற தூக்கத்தில் தான் நாம் நம்மளுடைய ஆன்மா, நம்மளுடைய பூமியில பிறந்த இந்த சிற்றான்மா பூமியில பிறக்காத உங்களுடைய அன்புக்குரிய ஆன்மாக்களாக புனித ஆன்மாக்களோட கனெக்ட் ஆகும். கனெக்ட் ஆகும்போது உங்களுக்கு வந்து ஒரு நீங்க என்ன கேள்விகள் கேட்டாலும் அந்த கேள்விக்கான பதில் அங்கிருந்து தான் அனுப்பப்படுகிறதுன்றது நீங்க மனதுல நல்லா புரிஞ்சுக்கணும். இதுதான் நைட்ல நடக்கக்கூடிய மிக முக்கியமான அதிசயம், மிராக்கல் அப்படின்னு சொல்லலாம் இதை. ஸோ அப்போ ஆழ்ந்த உறக்கம் எவ்வளவு முக்கியம்னு பாருங்க. அப்போ ஆழ்ந்த உறக்கத்துக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றது நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பரண்டு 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 படுப்போம், எப்போ படுப்போம் தெரியாது, எப்போ எந்திரிப்போம்னு தெரியாது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கும், சரிங்களா? அப்போ ஆழ்ந்த உறக்கத்துக்கு போகணும்னா அதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம்? எனக்கு தூக்கமே வரல அப்படின்னா நான் ஒரு டிப்ஸ் சொல்றேன் உங்களுக்கு. உங்களுக்கு கஷ்டமான விஷயங்கள், உங்களுக்கு கடுமையான சப்ஜெக்ட், கஷ்டமான ஒரு புக்கு, ஒரு கஷ்டமான ஒரு கஷ்டம்னா என்ன, உங்களுக்கு வந்து ஹார்ட் ஒர்க்காக நினைக்கக்கூடிய புத்தகங்கள், நீங்கள் ஏதாவது ஒரு சித்தர் புத்தகமோ, உங்களுக்கு புரியாத வந்து ஒரு சயின்ஸ் புத்தகமோ, உங்களுக்கு எது வந்து ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறீங்களோ அதை படிக்கிறதுக்கு, அந்த புத்தகத்தை எடுத்து ஒரு மூணு நாலு பேஜ் நீங்கள் புரட்டினீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தூக்கம் வர ஆரம்பிச்சிடும். இது ஒரு இது ஒரு விஷயங்கள் பண்ணலாம். ஒரு ரெண்டு மூணு தடவை நீங்கள் படிச்சீங்கன்னா தூக்கம் தள்ள ஆரம்பிக்கும். இல்லையா சாப்பிட்டு முடிச்சுட்டு நீங்கள் தூங்க போகும் முன்னாடி சும்மாவே உட்காரணும். அதாவது என்னன்னா ஃபோனு புக்கு எதுவுமே பார்க்க வேணாம். சும்மாவே உட்காந்தீங்கன்னா கண்ணை மூடி, மூச்சு பயிற்சி கிடையாது, தியானம் கிடையாது, சும்மா உட்காந்தீங்கன்னா கண்ணை மூடி உட்காந்தீங்கன்னா எல்லா குப்பைகளும் ஞாபகத்து வரும். எல்லா குப்பைகளும் ஞாபகத்து வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து அது வந்து ஒரு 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 சால்வரா மாதிரி ஒரு ஸ்டேட்டுக்கு வரும். அந்த ஸ்டேட்டுக்கு வரும்போது லைட்டாக ஒரு தூக்கம் சொக்கும். திருப்பி கண்ணை மூடி உட்காந்தீங்கன்னா திருப்பி பல குப்பைகள் ஞாபகம் வரும். குப்பைகள் வந்து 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 கலைஞ்சு கலைஞ்சு அதுவாக காணாம போகும். அப்போ ஒரு தள்ளு தள்ளும். மூன்றாவது வாட்டியும் இதுக்கு திருப்பி இதே மாதிரி முயற்சி செய்தீங்கன்னா மூன்றாவது தடவையோ நான்காவது தடவையோ ஒரு பெரிய தள்ளு தள்ளும். அப்போ போய் நீங்கள் தூங்குனீங்கன்னா கண்டிப்பாக வந்து உறக்கத்துக்கு போயிடலாம். அப்போ உறக்கத்துக்கு போனதுக்கு அப்புறமா கனவுகளை கொண்ட உறக்கங்கள் ஏற்படும். அதன் பின்புதான் அந்த ஆழ்ந்த உறக்கம் என்பது ஏற்படும். இது பகல்ல நடக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப வாய்ப்பு கம்மி. ஆனா இரவு நேரத்தில் வந்து ஆழ்ந்த உறக்கத்தை நாம் மேற்கொண்டால் மட்டும்தான் நமக்கு எல்லா விதமான நன்மைகள் இருக்கு. அதான் எல்லா வளர்ச்சி, உடல் வளர்ச்சி, ஆன்ம வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, அறிவு வளர்ச்சி, எல்லாம் நமக்கு ஒரு பிரச்சனைக்கான தீர்வு, இது எல்லாம் ஏற்படக்கூடிய மிக முக்கியமான நேரம் என்பது இரவு நேரம் என்பது இறைவனுடைய நேரம். அந்த நேரத்தில் உங்கள் உடல் வந்து ஒரு ரெஸ்ட்ல இருக்கணும். உங்களுடைய ஆழ்ந்த உறக்கம் ஏற்படணும். கனவுகளற்ற உறக்கம் ஏற்பட்டால் மிக அபரிமிதமான, நீங்க நல்லா நீங்க தூங்கிட்டு நாளை காலையில பாருங்க ரொம்ப ஃப்ரெஷ் ஆயிடுவீங்க. ஸோ அப்போ தூக்கம் இல்லாமல் தான் நம்ம நிறைய பேர் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் பண்ண முடியாமல் இருக்கும். தூங்கிட்டோம் அப்படின்னா உடல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், மனதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விலக ஆரம்பிச்சிடும். அதனால ஆழ்ந்த தூக்கம் என்பது நம்ம வந்து நம்மளை வந்து பேரான்மாக்கள், புனித ஆன்மாக்கள் நம்ம ஆன்மாவோட கனெக்ட் ஆகி நம்மளை வழி நடத்தி கொண்டு இருக்கிறதுன்றதை நீங்கள் உணர்ந்துட்டு ஆழ்ந்த தூக்கத்தை, கனவுகளற்ற தூக்கத்தை மேற்கொள்ளவும். நன்றி, மகிழ்ச்சி.